ஹாய் டியர்ஸ், அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மிஸ்டர் ஷார்ட் வாட்டர் ஹீட்டர்ல தான் இருக்கோம். அண்ணா சொல்லுங்க, உங்க product தான் இன்னைக்கு கோயம்புத்தூரை தாண்டி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா யூஸ் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள்.
ஆமாங்க மேடம். கண்டிப்பா மேடம், உண்மைதான் உண்மைதாங்க மேடம்.
அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துட்டு இருக்கிறது நம்ம தான்.
கரெக்டு தாங்க, கரெக்டு தாங்க.
ஓனா மேனுஃபேக்சர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க அண்ணா.
ஃபேக்டரியில தான் இருக்கீங்க.
கண்டிப்பாங்க, அந்த ஃபேக்டரியில தான் இருக்கும். ஸோ உண்மையாலுமே மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதான ஒரு இது, எல்லாத்துனாலையுமே வந்து வாங்கக்கூடிய ஒரு விலையில கொடுத்துட்டு இருக்கீங்க.
சரிங்க, உண்மைதாங்க மேடம். கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆமா ஆமாங்க.
சொல்லுங்க, நம்ம குடோன் வந்து எங்க இருக்கு, ஷாப் எங்க இருக்கு, அட்ரஸ் சொல்லுங்கண்ணா.
நம்ம வந்து கோயம்புத்தூருங்க ஃபேக்டரிங்க.
சரிங்கண்ணா,
காந்தி பார்க் பக்கத்துல பொன்னையராஜபுரம், ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிங்கண்ணா, தெரிஞ்சது தெரியுங்க.
சீதாராம் ஹாஸ்பிட்டல்லாம் எல்லாத்துக்குமே சொல்லிடுவாங்க.
சரி, சரிங்கண்ணா.
ஜஸ்ட் ஆப்போசிட் தான் ஃபேக்டரிங்க. அப்படியே காந்தி பார்க் ரவுண்டான்ல பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோரூம் இருக்குங்க.
ஷாப் ஓகேங்கண்ணா, இங்கே பண்ணிக்கலாம்.
ஸோ அங்கேயும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இங்கேயும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ பல்கா நீங்க வந்து ஏதாவது வியாபாரத்துக்கு பண்ணணும்னா நீங்க குடோனை விசிட் பண்ணி பண்ணிக்கலாம்.
தாராளமா பண்ணலாங்க.
இல்ல ஷாப்ல வந்து 1-2 product வாங்குறதுனா நீங்க ஷாப் வந்து விசிட் பண்ணிக்கலாம். ரெண்டோட அட்ரஸ்மே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன். நீங்க ஸ்கிரீன தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா
நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க ஆன்லைன்ல பை பண்ணிக்கலாம். ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்கு.
கண்டிப்பா. சரி,
ஏன்னா ரொம்ப ரொம்ப சொல்ல போனா எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லான ஒண்ணுதான்.
உண்மைதான்.
சோ இது வந்து இல்லாத வீடே இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் அண்ணா வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க.
சரி,
முதல்ல ஒரு 5000 ரூபாய் இருந்தாதான் ஹீட்டரே வாங்க முடியும், இருந்தாதான் வாங்க முடியும்.
7000 ரூபாய் 8000 ரூபாய் இருந்தா தான் மாற்ற. நீங்க மாட்டுறதுக்கே 1000 ரூபாய் 1500 ரூபாய் செலவு பண்ணணுங்க.
கண்டிப்பாங்கண்ணா. அதுவும் இவ்வளவு சுலபம்.
இப்ப நீங்க அந்த பட்ஜெட்ல நீங்க ப்ராடக்டே வாங்கிடலாம்.
கண்டிப்பா அது சுலபமா கொண்டு போய் நம்மளே வாங்கிட்டு போய் நம்ம வீட்டுல நம்மளே ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேடம்.
எந்த பிளம்பரோ எலக்ட்ரிஷனோ எதுவுமே வேண்டியதில்லை.
எலக்ட்ரிஷியன் எனக்கு தேவையில்லை.
சுவிட்ச் மட்டும் இருந்தா போதும், நம்ம product வாங்கிட்டு போய் மாட்டிடலாம்.
கண்டிப்பா
அப்படி ஒரு சூப்பரான product தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இனிமேல் வாங்கணும்னு ஐடியா இருக்குது அப்படின்னீங்கன்னா கூட நீங்க தாராளமா இந்த பட்ஜெட்டுக்கு நீங்க தமிழ்நாட்டுல எங்கேயுமே வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
நம்ம மிஸ்டர் ஷார்ட்ல மட்டும்தான் உங்களுக்கு தயாரிக்கிற சொந்த தயாரிப்புங்கிறனால தயாரிப்பு விலைக்கே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
சோ தப்பி தவறி கூட இந்த ஐட்டத்தை மிஸ் பண்ணிடாதீங்க.
சரிங்க, கண்டிப்பா ஃபுல்லா பார்த்தலாம் மேடம், பார்த்தலாம்.
அண்ணா வீடியோ பாத்திரலாமாங்கண்ணா? பாத்திரலாங்கண்ணா. எவ்வளவு ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா?
இப்போ வந்து ஒரு 18 மாடல் நம்ம பண்ணிட்டு இருக்காங்க.
18 மாடல்.
ஆமாங்க, 1100 ரூபா பட்ஜெட்ல இருந்து 2900 ரூபா வரைக்கும் மாடல்ஸ் இருக்குங்க.
போன டைம் அப்படிங்களா? சூப்பர்ண்ணா. அன்னைக்கு நம்ம பாக்குறப்ப ஒரு 6 ஐட்டம் மட்டும்தான் இருந்துச்சுங்க.
ஆறு சீரீஸ் தான் இருந்துச்சுங்க.
18 பண்ணிட்டீங்களா?
18 மாடல் இப்போ அப்படியே கொஞ்சம் பண்ணிட்டோங்க.
ஒரு 6 மாசம் வரலீங்க. அதை விட அண்ணா டபுள் மடங்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க ப்ராடக்ட்ஸ.
சரி, பார்த்துடலாம், ஒன்று பார்த்துடலாங்க.
பாத்திரலாமாங்கண்ணா? ஓகேங்க, வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லா ஏதாவது ஒரு பிசினஸ் எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க கூட இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா உங்க ஏரியா ரூரல் ஏரியாவா இருக்கு அப்படின்னா இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
ம்
நீங்க ஒரு ஷாப் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் வந்து ஒரு பெரிய முதலாளி ஆகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒரு product.
கண்டிப்பா
நீங்க யாராவது மளிகை கடையே வச்சிருக்கீங்கன்னா கூட ஒரு 4 product வாங்கி நீங்க வைங்க, கண்டிப்பா எங்க வாங்குனீங்கன்னு கேட்டு வாங்குவாங்க. சோ அப்படி ஒரு பிசினஸ் மோட்டிவேஷனும் இருக்குங்க இதுல. இதுல உங்களோட தேவைகளும் நிறைய இருக்கு. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் பாத்திரலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா பாத்துடலாங்க. இன்னைக்கு நம்ம ஜஸ்ட் 1200 ரூபாயில இருந்து இப்போ மாடல் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க.
என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க? சூப்பருங்கண்ணா. சரிங்கண்ணா,
என்னோட பேசிக் மாடல் தான் பாத்தீங்கன்னா இந்த மாடலுங்க, ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க.
சரிங்கண்ணா,
சேம் இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 2000 ரூபாய்க்குள்ள சேல் பண்ணிட்டு இருப்பாங்க.
சரிங்க,
நம்ம வந்து காஸ்ட் பிரைஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோங்க. 1200 ரூபாய் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க, சரி போதுங்க.
ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க. ரெண்டே ரெண்டு ஆணி அடிச்சு மாட்டிட்டாங்கன்னா போதுங்க. ஓகேங்க. இது பாத்தீங்கன்னா பேசிக் மாடலுங்க.
சரிங்க,
இதுலயே பாத்தீங்கன்னா வந்து டாப் எண்ட் இப்போ நம்ம அதிகமா சேல் ஆயிட்டு இருக்கிற ப்ராடக்ட்னா இதுதாங்க. விக்ரம் ப்ரோ வின்னர் அப்படிங்கிற மாடலுங்க.
ஓகேங்கண்ணா,
பேக்கிங்காக இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மிஷினே உங்களுக்கு சுவிட்ச் வந்துருங்க.
ஓகேங்கண்ணா.
அதாவது ஓவர்லோட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிருங்க.
ஓ இதுலயும் வந்துருங்க.
இது வந்து விக்ரம் ப்ரோ அப்படிங்கிற மாடலுங்க. இதுல பாத்தீங்கன்னா பாட்டம் வந்து ப்ளூ, ரெட், டிரான்ஸ்பரண்ட் மூணு வேரியன்ட்லயும் வந்துரும்.
ஓகேங்கண்ணா, சரி,
மேல டாப் பாத்தீங்கன்னா ஒரு 10 கலர் இருக்குங்க. சோ அவங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர்ல அவங்க வந்து எடுத்துக்கலாங்க.
கலர். ஓகேங்கண்ணா.
சோ இந்த மாடல் பாத்தீங்கன்னா 2900 ரூபாய்க்கு இப்ப நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
2000.
ஒரே ஒரு ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டாங்கன்னா போதும். இதுக்காக எலக்ட்ரிஷியன், பிளம்பர் நீங்க சொன்ன மாதிரி யாருமே தேவையில்லை.
ஓகே, தேவையே இல்லைங்க.
ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டா போதும். நிறைய வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த கேபிளோட லென்த் தான் பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையா இருக்குங்க, பத்தாம இருக்கு.
கண்டிப்பாங்கண்ணா.
இது பாத்தீங்கன்னா 5 அடிக்கு மேல நம்மளே கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்டா இருக்கும்.
ஓ, இதுல எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம வேணா ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் ஏங்கண்ணா?
அது தாராளமா பண்ணிக்கலாங்க. ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு அடி 2 அடி பத்தாதுங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸாக்டா அளவு எடுத்து கொடுத்துட்டாங்கன்னா நம்ம ஒரே லென்த்தா கஸ்டமைஸ்டா பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பா நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
அது கேபிளுக்கு மட்டும் என்ன அமௌண்ட் வருதோ நம்ம அவங்க பே பண்ண வேண்டியிருக்கும்.
ஓ சூப்பர், வாங்கிக்குவோம். ஓ, தாராளமா கொடுத்துட்றோங்கண்ணா.
ஆனா நம்ம வந்து 1.5 மீட்டர் நம்ம கொடுத்துட்றாங்க. 5 அடி 5 அடிக்கு ஆமாங்க, ஆமா மேடம்.
எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம சொல்லி வாங்கிக்கலாம்.
5 அடிக்கு மேல வேணும்னா மட்டும் அவங்க எவ்வளவு அளவுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன அமௌண்ட்டை சொல்லிடுவோம், ரெடி பண்ணி அனுப்பிச்சிடலாங்க.
சரி, ஓகேங்கண்ணா.
இதுல பத்தி இந்த மாதிரி கலர் வேரியன்ஸ் வந்து நிறைய இருக்கு. இங்க உள்ள பாத்தீங்கன்னா தெரியுங்க.
ஓ, இது எல்லாமே இதோட கலர் தான்.
ஸோ பாத்தீங்கன்னா பிங்க் கலருங்க, இது வந்து மெட்டாலிக் கிரேங்க, ரெட்டு, ரெட் அண்ட் ரெட்டுங்க, இது மெட்டாலிக் கிரே, வந்து எல்லோங்க, வயலட்டு.
ஓகேங்கண்ணா. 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 ஓகேங்க. ஓகேங்க.
ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் வந்து எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
ஸோ மேக்ஸிமம் எல்லா கலருமே நம்மளுக்கு இப்போ போயிட்டு இருக்குதுங்க.
நம்ம கிட்ட போயிட்டு ஓ பாத்திரலாம், பாத்திரலாம்.
இது வந்து பேக்கிங்னால காமிச்சேன். வாங்க ஒவ்வொரு மாடலும் நான் வந்து டீட்டெயிலாக காமிச்சிடுறேங்க. வாங்க பார்த்தலாம்.
சொல்லுங்கண்ணா.
மேடம் நம்மகிட்ட பாத்தீங்கன்னா 18 மாடல் இருக்குன்னு சொன்னாங்க. அதுல பேசிக் மாடல் பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடல்.
ஆமாங்கண்ணா.
இது வந்து 1200 இப்போ நான் காமிச்சிருந்தேங்க.
ஆமாங்கண்ணா.
இதுக்கு அடுத்தது எக்கானமி அப்படிங்கிற மாடல். இது பாத்தீங்கன்னா 3 கலர் இருக்குங்க.
சரிங்க.
ஏன்னா இன்னைக்கு பாத்ரூம்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலர்ல எதிர்பார்க்கறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
அதனால எக்கானமி மாடல் வந்து 3 கலர் இருக்குங்க. இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா பாலி ப்ரொப்ளைன் பிளாஸ்டிக்குங்க.
சரி, நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக்.
இந்த ஆமாங்க, இதுல குவாலிட்டி இருக்கு. இதுல 10 இயர்ஸ் 12 இயர்ஸ் யூஸ் பண்ற கஸ்டமர்ல இருக்காங்க.
கண்டிப்பா பார்த்தாலே தெரியுதுங்கண்ணா. கண்டிப்பா.
இது வந்து பேசிக் மாடலுக்கு வந்து நம்ம வந்து சர்வீஸ் வாரண்டி மட்டும் கொடுக்குறாங்க.
ஓகேங்க.
இதே அடுத்து பாத்தீங்கன்னா பிரீமியம் சீரீஸ்ங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு 4 மாடல் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா இது வந்து கிளாசிக் அப்படிங்கிற மாடல், ஃபுல்லுமே ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
கிளாசிக் அப்படிங்கிற மாடல் இது வந்து 1700 ரூபாய்க்கு நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பிரைம் அப்படிங்கிற மாடலுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைமா சுவிட்ச் வந்து நம்ம தாங்க வச்சோம். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ல சுவிட்ச் வந்து மிஷின்லேயே வச்சு நம்ம தாங்க.
ஓகேங்கண்ணா.
இது வந்து 1900 ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
சூப்பருங்க. ஓகேங்கண்ணா.
இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து மேக்ஸ் அப்படிங்கிற மாடல். பாத்தீங்கன்னா எம்சிபி பிரேக்கர் மட்டும் வந்துருங்க. அதாவது ஓவர்லோட தான் கரண்ட் வருது, பவர் பிளக்சேஷன் ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிரும்.
சரிங்கண்ணா. அதே ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும்.
உங்களுக்கு வந்து யூஸ் பண்றது கன்வீனியன்டா இருக்குங்க.
ஓகே. அதுலயும் லைட்டோட இருக்கங்காட்டி நம்ம எல்லாமே நம்ம ஆன் ஆஃப் பாத்துக்கலாம்.
எல்லாமே இதுலயே பாத்துக்கலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அமேஸ் அப்படிங்கிற மாடல். மிஷின்லேயே உங்களுக்கு சுவிட்ச் வந்துரும், எம்சிபி பிரேக்கர் இதுலயே வந்துருங்க.
ஓ
சோ ஒரே ஒரு ஆணி அடிச்சு அவங்க மாட்டிட்டாங்கன்னா போதும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிரீமியம் சீரீஸுங்க.
ஓகே.
இந்த மாடல் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா 10 இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா.
அதுல ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அடிஷனலா கொடுக்குறாங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
நம்ம மாடல் எல்லாத்துக்குமே உப்பு தண்ணிக்கு மட்டும் நம்ம வந்து வாரண்டி கொடுக்கறது கிடையாதுங்க. ஏன்னா சால்ட் வாட்டர் அப்படிங்கறது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் கிடையாது, பிசிக்கல் டேமேஜ் தான்.
அதுக்கு கண்டிப்பா.
அந்த மாதிரி டேமேஜ் ஆச்சு அப்படின்னா காயில் மட்டும் அவங்க மாத்திக்க வேண்டியிருக்கும். அது என்ன ஸ்பேர் இருக்கோ அது மட்டும் பே பண்ற மாதிரி இருக்குங்க.
ஓ, அது நம்ம கிட்டே கொண்டாந்து மாத்திக்கலாங்கண்ணா.
கொண்டு வந்து ஒரு 10 நிமிஷம் நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 2.0 நம்ம டெவலப் பண்ண மாடலுங்க.
ஓகே.
இதுல பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் எல்லாம் எதுவுமே வராதுங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ல 2 தெர்மோஸ்டாட் கொடுத்து வாட்டர் ஹீட்டர் பண்ணது நம்ம மட்டும்தாங்க. ஸோ இந்த அவுட்லெட் பைப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மோல்டடுங்க.
ஓ, மோல்டு
இதுல பாத்தீங்கன்னா வாக்கர், ஜாகர், ரன்னர், வின்னர்னு சொல்லி 4 மாடல் இருக்குங்க.
4 மாடல்.
இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்குமே சுவிட்ச், எம்சிபி பிரேக்கர்ல டிஃபரன்ஸ் இருக்குங்க. இதுல பாத்தீங்கன்னா சுவிட்ச் மட்டும் உங்களுக்கு வருங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது வந்து ஜாகர் அப்படிங்கிற மாடல், இது வந்து வாக்கர் அப்படிங்கிற மாடல்.
சரிங்கண்ணா.
சுவிட்ச் பிரேக்கர்ல எதுவும் வராதுங்க இந்த மாடல்ல.
வராதுங்க. ஓகே.
அதுல பாத்தீங்கன்னா ரன்னர் அப்படிங்கிற மாடல் எம்சிபி பிரேக்கர் மட்டும் வருங்க.
எல்லாமே அதுல ரெண்டுமே வருங்க.
இதுக்கு அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா விக்ரம் சாரி 2.0 வின்னர் அப்படிங்கிற மாடல்.
ரெண்டுமே.
சுவிட்சும் அதுல வந்து எம்சிபி பிரேக்கர் அதுல வந்துருங்க.
ஓகே.
சேம் இந்த வேரியன்ட் தாங்க இங்கேயும் வரும்.
ஓகே.
இதுல என்ன ஒரு அட்வான்டேஜ் கேட்டீங்கன்னா இது வந்து பாலி கார்பனேட் பாடிங்க, தீ பிடிக்காது, உடையாது.
சரிங்கண்ணா. ஓகே.
இருக்கிறதுல ஹெவியான இன்ஜினியரிங் பிளாஸ்டிக்ல நம்ம வந்து பண்ணிருக்காங்க.
சூப்பருங்க.
இந்த மாடலுக்கு 10 இயர்ஸ் சர்வீஸ் ஆமாங்க, உள்ளுக்குள்ள காயில் இருக்கிறது எல்லாம் பாத்துக்கலாம்.
ஸோ இருக்கிறப்ப பாத்துக்கலாம் இல்லைங்களா?
இன்னொன்னு பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு தெர்மோஸ்டாட் வந்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைமா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ல ரெண்டு தெர்மோஸ்டாட் போட்டது நம்ம மட்டும்தாங்க. இந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் இல்லாம வாட்டர் ஹீட்டர் பண்ணது நம்ம மட்டும்தாங்க.
ஓகேங்கண்ணா. கண்டிப்பாங்க.
இந்த அவுட்லெட் பைப் ஃபுல்லா பாத்தீங்கன்னா மோல்டடுங்க. அதனால பாத்தீங்கன்னா இருக்கிறதுல ஹெவியான இன்ஜினியரிங் பிளாஸ்டிக் நம்ம வந்து பண்ணிருக்கோங்க.
ஓகேங்க.
இதுலயும் பாத்தீங்கன்னா வாக்கர், ஜாகர், ரன்னர், வின்னர் அப்படிங்கிற மாதிரி சேம் அந்த வேரியன்ட்டே இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா நவம்பர் டிசம்பருங்க, அப்புறம் ஜனவரி ஆரம்பத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி உள்ள இருந்து பைப்ல இருந்து வர்ற தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த சமயத்துல இந்த பேசிக் மாடல்லாம் பாத்தீங்கன்னா சூடு கொஞ்சம் பத்துறது இல்லைங்க.
சரிங்கண்ணா.
வருஷ கணக்கா யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டா அந்த டைம்ல மட்டும் பாத்தீங்கன்னா சூடு பத்தல அப்படிம்பாங்க.
அந்த டைம் மட்டும் பத்தாது.
மிஷினோட பிரச்சனை கிடையாது, அந்த டைம்ல உள்ள வர்ற தண்ணியோட டெம்பரேச்சர் கம்மியா இருக்கிறனால அந்த மாதிரி சில்லுன்னு இருக்குங்க.
கிளைமேட். ஓகேங்க. சரி.
அதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த விக்ரம் ப்ரோன்னு ஒரு சீரீஸ் புதுசா நம்ம வந்து லான்ச் பண்ணாங்க.
ஓ, ஓகே
இந்த மாடல் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹீட்டிங் எலமெண்ட்டுக்கு ஹெவி டியூட்டி போட்டிருக்காங்க.
ஓகே.
3200 வாட்ஸ்ல ஹெவி டியூட்டி போட்டிருக்கோம். 5 இன்ச்சுங்க. அது இல்லாம இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மேக்ஸிமம் 4 இன்ச்ல தான் ஹீட்டர் போடுவாங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட வாட்டர் ஹீட்டர் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம இந்த மாடல் வந்து 5 இன்ச் போற அளவுக்கு உள்ளுக்குள்ள ஸ்பேசியஸா நம்ம இடம் கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா. கொடுத்துருக்கோம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா தெர்மோஸ்டாட் ரெண்டுமே பாத்தீங்கன்னா 5 இன்ச்சஸ்ல பண்ணிருக்கோம்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா 4 இன்ச் நம்ம பண்ணிருப்போம் விக்ரம் மாடல்ல. இந்த ப்ரோ சீரிஸ், பிரீமியம் சீரிஸ் எல்லாத்துக்குமே 4 இன்ச் போட்டிருப்போம்.
ஓகேங்கண்ணா. 4 இன்ச் பண்ணிருக்கோம். இதுல வந்து 5 இன்ச்.
இதுல பாத்தீங்கன்னா 5 இன்ச்சஸ் தெர்மோஸ்டாட் போட்டிருக்கோம். ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்குங்க.
ஓகே.
தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிரும். மறுபடியும் தண்ணி திரும்பினீங்கன்னா மிஷின் அதுவே ஆன் ஆயிருங்க.
ஓ, ஆன் ஆயிக்குங்க.
இது விக்ரம் ப்ரோ வின்னர் அப்படிங்கிற மாடல் ஃபுல்லி மோல்டடுங்க. ஃபுல்லா பாலி கார்பனேட் பாடிங்க. மிஷின்லேயே சுவிட்ச் வந்துரும், எம்சிபி பிரேக்கர் வந்துரும். தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிரும். மறுபடியும் தண்ணி திரும்பினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ரீஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த மாடல் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரெண்டுமே ஆட்டோமேட்டிக் போட்ட காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரெகுலர் மாடல்ல இந்த ரீசெட் பட்டன் ஒன்று இருக்குங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா வயசானவங்க குழந்தைங்க யூஸ் பண்ணும்போது உதாரணத்துக்கு இந்த ஹைட்ல மாட்டுறாங்க அப்படின்னா ஏன்னா டைல்ஸ் இது வரைக்கும் போட்டிருப்பாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர்னா லேடிஸ் குழந்தைங்களுக்கு ரீசெட் பண்றதுக்கு சிரமமா இருக்குங்க.
எட்டாது. கண்டிப்பா.
அப்ப என்ன பண்ண அப்படிங்கிறது இது வந்து ஆட்டோமேட்டிக் போட்டாங்க.
ஓகே.
தண்ணி இல்லைன்னா அதுவே ஆஃப் ஆயிரும். மறுபடியும் தண்ணி திருப்பி அதுவே ஆன் ஆயிருங்க.
ஆன் ஆயிக்குங்க.
சோ நம்ம பாத்தீங்கன்னா டே பை டே ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம பாக்குறோம். அவங்களுக்கு என்ன இஷ்யூ வருது என்னன்னு பார்க்கும்போது அதேதாங்க மேடம், அதேதாங்க.
அதுக்கு மாதிரி புதுசு புதுசா நம்ம வந்து அப்டேட் ஆயிக்கணும்.
இது வந்து விக்ரம் ப்ரோ வின்னர் அப்படிங்கிற மாடல்.
ஓகேங்கண்ணா.
ஸோ உங்களுக்கு டெம்பரேச்சர் நல்லா ஜாஸ்தியா வரும். மிஷின்லேயே சுவிட்ச் வந்துடும், ரீசெட் பண்ண வேண்டிய வேலை இருக்காது.
ஓகேங்கண்ணா.
எல்லா மாடல்லையுமே ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தண்ணி உள்ள போய் வெளியில வரணுங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் ஆன் பண்ணணுங்க மிஸ்டர் ஷார்ட் வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வெளியில சுடுதண்ணி வருது இல்லைங்களா, அந்த தண்ணியை எந்த காரணத்தை கொண்டும் நம்ம ரெகுலரா வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் அந்த மாதிரி கொண்ட இடத்துல கொண்டு போய் மாட்டக்கூடாதுங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
கொஞ்சம் க்ளோஸா வந்துட்டீங்கன்னா தெரியும்.
ஓகே.
நம்ம வாட்டர் ஹீட்டர்ல வெளியில வர்ற தண்ணி இந்த பைப்ல காமிச்சிருக்கு இல்லைங்களா, டைரக்டா தாங்க புடிச்சுக்கணும்.
ஆமாங்கண்ணா.
நம்ம இது ஒரு 5 அடி ஹைட்ல மாட்டும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா தண்ணி விழுகும் போது ஆறிடும்.
ஓகே.
அதனால நம்ம என்ன பண்றோம்னா அவுட்லெட்டுக்கு இப்போ எல்லா மாடலுக்குமே பேசிக் மாடலை தவிர எல்லா மாடலுக்குமே இந்த அவுட்லெட்டுக்கும் இந்த ஹோஸ் வந்து ஒரு 1.5 மீட்டர் நம்ம வந்து கொடுத்துறாங்க.
பைப் கொடுத்துட்றீங்க. ஓ, சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இது வந்து இன்லெட்டுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதே ஹோஸ் அவுட்லெட்டுக்கு நம்ம கொடுத்துறோம்.
ஓகே.
இதை கொண்டு வந்து அப்படியே அவுட்லெட்ல மாட்டி அவங்க பக்கெட் வரைக்கும் அப்படியே போட்டு புடிச்சுக்கலாங்க.
ஓ, சூப்பருங்க.
சோ ஆமாங்க, எந்த காரணத்துக்கு கொண்டு பெரிய ஹீட்டர் மாதிரி கொண்டு மாட்டக்கூடாதுங்க. ஒரே ஒரு கண்டிஷன் இதுதாங்க. ஸோ வெளியில தண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் ஆன் பண்ணணும்.
ஓகே,
ரெண்டாவது வெளியில வர்ற தண்ணி இந்த மாதிரி கொண்டு போய் ஸ்டோரேஜ் மாதிரி மாட்டக்கூடாதுங்க.
மாட்டக்கூடாது.
இதை மட்டும் கரெக்டா பார்த்து பண்ணிட்டாங்கன்னா The best ப்ராடக்ட்டுங்க.
லைஃப் வருங்க. கண்டிப்பாங்க.
இதை எதாவது தப்பா பண்ணிட்டாங்க அப்படின்னா ப்ராடக்ட்டுக்கு நெகட்டிவ் ரிவ்யூ தான் வரும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க.
ஏன்னா அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் கிடையாது, எங்களோட கம்ப்ளைண்ட் கிடையாது. இதை மட்டும் அவங்க கரெக்டா பார்த்துட்டாங்கன்னா போதும். இன்னொன்னு நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு என்ன பண்றாங்கன்னா டிவி பார்த்துட்டு அல்லது வீட்டுல சமையல் வேலையை பார்த்துட்டுங்க எலக்ட்ரீஷியனை கூப்பிட்டு நீங்க மாட்டி விட்டுருங்கன்னு போயிடுறாங்க.
கண்டிப்பா.
எலக்ட்ரீஷியனுக்கு இந்த ப்ராடக்ட் பத்தி எதுவுமே தெரியாதுங்க.
தெரியாது.
அவரை நான் தப்பே சொல்ல மாட்டேன். அவர் என்ன பண்ணுவாருன்னா இன்லெட் அவுட்லெட் த்ரெட் இருக்குதுங்க.
ஓகேங்க.
அவங்க வீட்டுல இன் அவுட்டுக்குன்னு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜுக்காக.
கண்டிப்பா
கொண்டு போய் அவர் என்ன பண்ணுவாருன்னா இன்னும் இங்க அல்லது இங்க ஏதாவது ஒண்ணு மாத்தி மாட்டிட்டுங்க அவரு கிளம்பிடுவாருங்க. 10 நிமிஷத்துல எனக்கு போன் வருங்க, சார் என்ன சார் தண்ணி திருப்பினா இங்க இல்ல தண்ணி வருதுங்க, ஷாக் அடிக்குதுங்க, எர்த்தடிக்குதுங்க அப்படிம்பாங்க.
கண்டிப்பா.
இது வந்து எங்களோட கம்ப்ளைண்ட் கிடையாது. ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா எலக்ட்ரிஷியன் பிளம்பர் யாரை வச்சோன்னா மாட்டுங்க. பட் ஆனா இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை மாட்டி ஃபர்ஸ்ட் டைம் தண்ணி வெளியில வர்ற வரைக்கும் நீங்க பக்கத்துல இருந்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கறதான்
கண்டிப்பா. பாத்துக்கணும். இப்ப நம்ம தண்ணி ஃபுல்லாயிங்க பைப்லயே வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ஆனே பண்ணணுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் மட்டுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 3/4 லிட்டர் தண்ணி நின்றும்.
ஓகே
அப்ப நீங்க தெரியாம ஆன் பண்ணா கூட மிஷின் அதுவே ஆஃப் ஆயிரும்.
ஓகே.
மெயினா என்ன தப்பு நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா 100க்கு ஒரு 2 பேர் 3 பேர் தான், அதிகமெல்லாம் கிடையாது. இன்னைக்கு அவேர்னஸ் நிறைய வந்துருச்சு, நம்ம ப்ராடக்ட் மேல நிறைய அவேர்னஸ் வந்துருச்சு.
அதான் அதான். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
கஸ்டமர் ரெக்கமெண்ட் பண்ணி தான் நீங்க நம்ம ப்ராடக்ட் வித்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரேர் கேஸ் அல்லது ரொம்ப புத்திசாலி நினைச்சிட்டுங்க கொண்டு அவுட்லெட் தண்ணி வந்து அவுட்லெட்ல வேற ஏதாவது டாப்ல கனெக்ட் பண்ணிடுறாங்க.
கண்டிப்பா.
அந்த தப்பை மட்டும் பண்ணாம யூஸ் பண்றவங்க 10 வருஷம் 12 வருஷம் இன்னைக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
சூப்பருங்க.
அதுக்கு மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தாலும் என்ன ஸ்பேர் இருக்கு அதை மாத்திட்டு மறுபடியும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
மாத்திக்கலாம். ஓகே.
இது வந்து யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற மாதிரி ப்ராடக்ட் கிடையாதுங்க.
கிடையாது. லைஃப் லாங்.
ஈஸியா சர்வீஸ் பண்ற மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான். மேக்ஸிமம் ஃபேக்டரிக்கு வந்து 10 நிமிஷம் இருந்து 1/4 மணி நேரத்துல எந்த ஸ்பேர் எது பண்ணாலும் நம்மளே சரி பண்ணி கொடுத்துருவோங்க.
இப்ப வெளியூர்ல இருக்கீங்க என்ன பண்றோம்?
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க கடந்த 10 வருஷமா.
ஓகேங்கண்ணா.
மொத்த ப்ராடக்டோட வெயிட்டே இருக்காங்க.
ஓ ஓகே.
இது மொத்தமா 2 கிலோ வருங்க. இதை நம்ம அனுப்புற அதே பாக்ஸ் பத்திரமா வச்சு ஃப்ரண்ட் டூ மட்டும் மாத்தி அனுப்பிச்சாங்கன்னா ஒரு நாள் 2 நாள் இங்க வந்துருங்க.
ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவீங்க.
சேம் டே நம்ம வந்து ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்டுங்க. மத்தியானம் 2 மணிக்குள்ள வந்துச்சுன்னா சேம் டே நம்ம வந்து டெஸ்பேச் பண்ணிடுவோம்.
ஓகே.
ஒருவேளை ஒரு 4 மணிக்கு மேல வருது அப்படின்னா நெக்ஸ்ட் டே நம்ம அனுப்பிச்சிடுவோங்க.
அடுத்த நாள் பண்ணி.
இந்த ப்ராடக்ட் வந்து சர்வீஸ் பீசிங் நான் நிறுத்த மாட்டேங்க. ஸோ இந்த மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் எது இருந்தாலும் நம்ம பண்ணிடுவோம்.
ஓகே
இந்த மாதிரி அவுட்லெட் அடைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தா மட்டும் என்ன ஸ்பேருக்கு என்ன இதுக்கு அமௌண்ட் வரும் அமௌண்ட் பே பண்ணிட்டாங்கன்னா ரெடி பண்ணி அனுப்பிச்சிடலாங்க.
ஓகே.
இது ஒண்ணு மட்டும் முக்கியமா அவங்க வந்து பாக்கணுங்க.
பார்க்கணும். தண்ணி நிரம்பி கீழே வந்து
இந்த வீடியோல கஸ்டமருக்கு சொல்ற ஒரே விஷயம், இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் கடைசியா நான் பேசியிருக்கிற 5 நிமிஷம் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கரெக்டா பார்த்துட்டு மிஸ்டர் ஷாட் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா மினிமம் 10 வருஷம் 12 வருஷம் யூஸ் பண்ற அளவுக்கு ஹெவியான ப்ராடக்டா தான் கொடுத்துருக்கோம்.
கவனமா.
இமீடியட்டா அந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லைன்னா mistershot.co.in நம்மளோட வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல சார் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்குதுங்க அப்படின்னா அமேசான்ல போய் mister shot instant water heater search பண்ணீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் வருங்க. கொஞ்சம் தேட வேண்டி இருக்கும். தேடி அதை ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 2 to 3 டேஸ்ல வந்துடும். பிளிப்கார்ட்லயும் நம்மளோட ப்ராடக்ட் இருக்குதுங்க. இந்த ப்ராடக்ட் சம்பந்தமா எந்த டவுட் எது இருந்தாலும் பக்கத்துல இருக்க யாரோ இதெல்லாம் கேட்காதீங்க.
எங்க கிட்ட கேளுங்க, நாங்க உங்களுக்கு சொல்றோம். நாங்க டீட்டெயில் எல்லாமே சொல்றோம். முழு திருப்தியானதுக்கு அப்புறம் நீங்க இந்த ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணி இமீடியட்டா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வேற எந்த டவுட் இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க.
ஓகேங்கண்ணா. அதோட பிரைஸ் என்ன வருதுங்கண்ணா?
இந்த மாடல் பாத்தீங்கன்னா 2900 பண்ணிட்டு இருக்காங்க. சுவிட்ச் பிரேக்கரோட வருதுங்க.
சரிங்க. ஓகேங்க.
பிரேக்கர் மட்டும் வரது பாத்தீங்கன்னா விக்ரம் ப்ரோல ரன்னர் அப்படிங்கிற மாடல் 2800 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
இதுல பாத்தீங்கன்னா பேசிக் மாடல் வந்து 2500ங்க. சுவிட்ச் பிரேக்கர் இதெல்லாம் எதுவுமே இருக்காது.
2500.
இது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா நிறைய வீட்டுல பாத்ரூம் குள்ளேயே சுவிட்ச் வச்சிருப்பாங்க, எம்சிபி பிரேக்கர் தனியா வச்சிருப்பாங்க.
ஓ,
அந்த மாதிரி கூட பேசிக் மாடலே போய்க்கலாம். இது வந்து 2400 நம்ம பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம சுவிட்ச் இதுல இருந்தாலுமேங்கண்ணா ஒயர் கொடுப்பீங்க இல்லைங்களா?
ஓகேங்க, சொல்லுங்க.
அந்த ஒயரை மட்டும் இந்த கேபிள்ஸ் மட்டும் நம்ம கொண்டு போய் சொல்லிட்டா போதுங்க.
இந்த கேபிள் இங்க பாத்துருங்க. இந்த கேபிள் பாத்தீங்கன்னா 1.5 மீட்டர் உங்களுக்கு கேபிள் லென்த் வந்துடும்.
வேற எந்த பிளக் பாயிண்டோ எதுவுமே.
அவ்வளவுதாங்க. நார்மல் டேப்ல கனெக்ட் பண்றது இந்த ராயல் யூனியன் ஒன்று கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா.
அதுக்கு அடுத்தது ஒருவேளை இந்த மாதிரி டிவி இல்லைங்க அப்படின்னா இந்த மாதிரி டூ வே டேப்பா இருந்துச்சுன்னா இதுல கனெக்ட் பண்றதுக்கு உண்டான அடாப்டரும் கொடுத்துருவோம்.
சரிங்க. ஓ, சரிங்கண்ணா.
இந்த மாதிரி ஹோஸ் வந்து 2 1.5 மீட்டர்ல கொடுத்துருவாங்க.
ஓகேங்கண்ணா.
அது இல்லாம இந்த மாதிரி அடாப்டர் மொத்தமா 3 வரும்.
ஓகே.
ஒன்னு வாட்டர் ஹீட்டரோட இன்லெட்டுக்கு, ஒன்னு இந்த வாட்டர் ஹீட்டரோட அவுட்லெட்டுக்குங்க, இன்னொன்னு நம்ம நார்மல் டேப்ல கனெக்ட் பண்றதுக்கு.
ஓகே.
சோ எல்லாம் செவுத்துல அடிக்கிறோம்.
இப்போ இதுலயே நார்மல் பைப் இருந்துச்சுன்னாங்கண்ணா?
இதுதாங்க நார்மல் பைப்புங்க.
இல்லைங்க, இதுலயே நம்ம நார்மல் பைப் மாதிரி வருது இல்லைங்கண்ணா?
இது மாட்டிக்கலாம், அவ்வளவுதாங்க.
இதுல இங்க மாட்டிக்கலாங்களா?
இது இங்க மாட்டி இருக்கு இல்லைங்களா, சேம் அதுதான். நார்மல் டேப் வந்து இப்படிதான் இருக்கும்.
ஓகே.
100% இந்த டேப் இருக்குங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டர் வாங்கணும்னா
இல்ல, நான் இந்த மெத்தட்ல பழைய இது திருவுற மாதிரி இருக்கு இல்லைங்கண்ணா, அந்த இப்படி திருவுற மாதிரி
இது மிக்சர் டேப் மாதிரி சொல்றீங்களா? மிக்சர் டேப்ல நீங்க இது இல்லைங்க, எதுவுமே கொண்டு கனெக்ட் பண்ண முடியாதுங்க.
அதான் கேட்டேன்.
ஒரு சில வீட்டுல பாத்தீங்கன்னா மிக்சர் டேப் இருக்கிற வீடா இருந்தா நீங்க கேட்டது கரெக்டுங்க. இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் பாத்தீங்கன்னா மேல கொடுத்துருப்பாங்க இந்த ஸ்டோரேஜ் மாட்டுறதுக்காக.
கண்டிப்பா இருக்கு. ம் ம்.
அது எந்த இடத்துல இருந்து திருப்பினா இன்லெட் தண்ணி வரும்னு பாத்துட்டுங்க, அதுல இருந்து இன்லெட் எடுத்து நீங்க வந்து மாட்டிக்கலாங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். எந்த டவுட் எது இருந்தாலும் எங்களை கால் பண்ணிட்டுங்க, இமீடியட்டா ஆர்டர் பண்ணுங்க. சுவிட்ச போட்டீங்கன்னா 15வது செகண்ட்ல இருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் நான் ஸ்டாப்பா வந்துகிட்டே இருக்கும்.
ஓகேங்க.
நிறைய பேர் கேட்கிற கேள்விங்க, நானே கேட்டுறேன், கரண்ட் பில்லு ஜாஸ்தியா வருமானு கேக்குறாங்க.
சரி.
12 வருஷம் ஆச்சுங்க, இன்னைக்கு வரைக்கும் இந்த வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணிட்டுங்க கரண்ட் பில்லு ஜாஸ்தியா வந்துச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொன்னது கிடையாது.
கம்ப்ளைண்டே இல்லை. கண்டிப்பா.
ரொம்ப சிம்பிளா ஒரு கால்குலேஷன் சொல்றேங்க. உங்க வீட்டுல ஒரு 4 பேர் தொடர்ந்து நம்ம வாட்டர் ஹீட்டர்ல இருந்து சுடுதண்ணி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா மாசம் 40 யூனிட் வருங்க.
சரி.
3 பேர்னா 30 யூனிட்டுங்க. இல்ல சார் ஒரே ஒருத்தர் தான் அப்படின்னா 10 யூனிட்டுங்க. மத்த எந்த storage water heater, immersion rod, induction ஸ்டவ்ங்க, அப்புறம் கேஸ் ஸ்டவ் எது கூட கம்பேர் பண்ணாலுமே மினிமம் 30% கரண்ட் கன்சப்ஷன் கம்மியா வரும்.
கம்மியாக தான்
அதுக்கு நான் கேரண்டிங்க. எந்த டவுட்டா இருந்தாலும் இமீடியட்டா கால் பண்ணுங்க.
பார்க்கலாம். ஓகேங்கண்ணா. ஆனா உங்களோட ப்ராடக்ட் எப்பவுமே பெஸ்ட் தான்.
சரிங்க,
எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒண்ணுதான்.
கண்டிப்பா.
ஸோ நம்ம இதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா வியாபாரத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்களாங்கண்ணா?
இன்னைக்கு ஆல்ரெடி நம்ம வந்து டீலர்ஸ் வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
ஏன்னா இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மளிகை கடை வச்சிருப்பாங்க, நீங்க சொன்ன மாதிரி எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா.
மொத்தத்துல அவங்க சுத்தி ஒரு 50-100 பேர் ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் இருக்காங்கன்னா தாராளமா இந்த ப்ராடக்ட் எடுத்து அவங்க வந்து சேல் பண்ணலாங்க.
கண்டிப்பா சேல்ஸ் பண்ணிக்கலாங்க.
அதை பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு, அதை கைட் பண்றதுக்கு எல்லாமே நாங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சப்போர்ட் பண்றீங்க.
நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா,
ஓகேங்கண்ணா. ஆனா நம்ம இப்ப ரூரல் ஏரியாக்கு டவுன்ல இருக்காங்க, தண்ணி வந்து இந்த உப்பு தண்ணி நல்ல தண்ணின்னு சொல்றாங்க.
ஆமாங்க
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெஃபர் பண்ணி கொடுத்துடுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க. அது உப்பு தண்ணிக்கு வந்து வாரண்டி நம்ம கொடுக்கறது கிடையாதுங்க. ஏன்னா உப்பு தண்ணி இருக்கிறவங்க வேற ஆப்ஷனும் கிடையாதுங்க.
கண்டிப்பாங்க.
நீங்க பெரிய ஹீட்டர் எல்லாம் போனீங்கன்னா டோட்டலா ஹீட்டரையே மாத்துற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இல்லைன்னா மினிமம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ற மாதிரி இருக்குங்க சர்வீஸ்னா.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
நம்ம ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் மேக்சிமமே இந்த ஹீட்டிங் எலமெண்ட் போச்சுன்னா ஒரு 700 ரூபா வருங்க.
ஓகேங்க.
தெர்மோஸ்டாட் போச்சுன்னா ஒரு 250 ரூபா வருங்க. ஸோ அதனால ரொம்ப குறைவான செலவுல ப்ராடக்ட் வந்து நீங்க புதுசு மாதிரி மறுபடியும் ரெடி பண்ணிக்கிறதுக்கு இங்க ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க.
ஒரு 1000 ரூபாய்க்குள்ளேயே முடிச்சிடலாம்.
அதனால உப்பு தண்ணியா இருக்கிறவங்க தாராளமா யூஸ் பண்ணலாங்க.
ஓகேங்கண்ணா. கண்டிப்பா வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா
ஒரு 1200 ரூபா மினிமமா எல்லாத்தினாலுமே வாங்கக்கூடிய பட்ஜெட்ல இருந்து ஒரு 3000 ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
இருக்கு இருக்குங்க மேடம். ஆமாங்க மேடம்,
சோ நீங்க வந்து எல்லாருமே ஒரு 3000 வரைக்கும் வாங்கக்கூடிய ஒரு பட்ஜெட் தாங்க.
தாராளமா வாங்கலாம்.
ஏன்னா ஹீட்டர் வந்து ஹீட்டர் அப்படின்னாலே ஒரு 4000 5000 10,000 வரைக்கும் நினைச்சுக்கிறாங்க.
அது நீங்க கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு அந்த எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் வாங்குறதுக்கு 1000 ரூபாய் 1500 ரூபாய் செலவு பண்ணணுங்க.
கண்டிப்பாங்க.
இதுல அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ப்ராடக்டே வாங்கிடலாம்.
கண்டிப்பாங்க.
ம்
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி. பார்க்கதான் சின்னதா இருக்குங்க. இதோட வேலைப்பாடுகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹீட்டர் அளவுக்கு ஈக்குவலா பண்ணுங்க.
கரெக்டுங்க, சூப்பர் மேடம், உண்மைதான்.
ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியை அண்ணா பண்ணிட்டு இருக்காங்க மிஸ்டர் ஷார்ட்ங்கிற நேம்ல.
கண்டிப்பா
ஸோ கண்டிப்பா கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா டேரக்டா விசிட் பண்ணுங்க. ஆன்லைன் கஸ்டமர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடையும் தாண்டி நீங்க அதர் ஸ்டேட்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா இப்ப அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
பண்ணிக்கலாம்.
சிம்பிளா சொல்ல போனா நீங்க அமேசான்ல வீட்டுல உட்காந்துட்டு நீங்க வந்து மிஸ்டர் ஷார்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதோட வெப்சைட்டும் அண்ணா சொல்லியிருக்காங்க. நான் அதோட லிங்க் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் நான் கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க.
சரி,
ஸோ கண்டிப்பா எல்லாத்துக்கும் பயனுள்ளது. இன்னுமே நீங்க நிறைய ஐட்டம்ஸ் மக்களுக்கு பயனுள்ளதா தயாரிக்கணும்னு நினைக்கிறேங்கண்ணா.
கண்டிப்பா ரெடி பண்ணிட்டே இருக்குங்க மேடம்.
ஓகேங்கண்ணா, அதை நெக்ஸ்ட் நம்ம வீடியோல பாக்கலாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
நன்றிங்கண்ணா. நன்றிங்க.
Thank you thank you.